Senkan Seer நோக்கர்களே வணக்கம். நம்ம இன்ற பதிவுல இந்த குருட்டு நம்பிக்கைன்னு பார்ப்போம். இது என்ன டாக்டர், இது குருட்டு நம்பிக்கையா? மூட நம்பிக்கைன்னு தெரியும், இதெல்லாம் தெரிஞ்சுதானே, இதை பத்தி என்ன சொல்ல போறீங்கன்னு நீங்க நினைக்கலாம். நிறைய விஷயம் இருக்கு, கொஞ்சம் தயவு பண்ணி கட் பண்ணாம தொடர்ந்து அதை பாருங்க. அதாவது மூட நம்பிக்கைங்கிறது எவ்ரிவேர் இருக்குங்க. இப்போ உதாரணமா முகூர்த்த நாள்னு சொல்லுவாங்க. நம்ம அந்த குறிப்பிட்ட நாள்ல தான் எல்லாருமே கல்யாணம் பண்ணுவாங்க. அப்புறம் நேரங்காலம் சொல்லுவாங்க. இப்போ புதுசா ஒரு காலத்தை உற்பத்தி பண்ணிருக்காங்க தெரியுங்களா, பிரம்ம முகூர்த்தம். அதாவது காலையில அவருக்கு ஐயருக்கு வந்து நேரம் கிடைக்கல, அதனால அவர் இஷ்டத்துக்கு விடியாலம் மூணு மணிக்கு நாலு மணிக்கு இருக்கிறாரு. அது நம்ம ஏன் அதை ஃபாலோ பண்ணணும்? நமக்கு ஒரு நல்ல நேரம் பார்த்துக்க வேண்டியதானே. நமக்கு தகுந்த ஒரு நேரத்தை நம்ம எடுத்துக்கணும். நம்ம அந்த மாதிரி பண்றது இல்லை. இது மாதிரி இது இந்த மூட நம்பிக்கையில ஓரளவுக்கு சொன்னா மற்றவங்க தெரிஞ்சிருவாங்க. ஆனா குருட்டு நம்பிக்கை அப்படி இல்லை. ஒரு ஆளையோ அல்லது ஒரு பொருள் மேலேயோ வைக்கிற ஒரு இந்த மாதிரி நம்பிக்கை, அது அந்த மனிதன் நம்ம திருத்துறது ரொம்ப கஷ்டங்க. அப்படியே திருத்தினாலும் அவன் திருந்த மாட்டான். அவன் கெட்டதும் இல்லாம அந்த குடும்பத்தையும் சேர்த்து கெடுத்துருவான் குருட்டு நம்பிக்கை உள்ளவன். அதால குருட்டு நம்பிக்கை உள்ள ரொம்ப deadly dangerous to the society. அதனால இந்த குருட்டு நம்பிக்கை பத்தி நம்ம இங்க பாக்குறோம். இப்ப இந்த சாமியார்கள் இது நமக்கு எல்லாம் தெரிஞ்சதுதான். குழந்தை குட்டி இல்லாம என்ன பண்ணுவாங்க, கோயிலுக்கு வரவன்னு போவாங்க, ஒவ்வொரு ஊரா போயிட்டு வருவாங்க. அந்த மாதிரி தம்பதிகள் நம்ம நிறைய பேரை பார்க்குறோம். கடைசியா அந்த சாமியார்ட்ட போவாங்க. அவன் சாமியார் என்ன பண்ணுவான், வாங்க நைட்டு ஒரு ஒரு மணி பூஜைன்ட்டு போ சொல்றேன்னு சொல்லி இவன் புருஷனை வந்து பார்க்க நீ வெளியில இருறான்னு சொல்லிடுவான். இவனுக்கு அறிவு வேணா, குருட்டு நம்பிக்கை வச்சுக்கலாமா? ஐயோ இவன் நம்ம போய் இப்போ தனியாக அவன் நைட்ல கதவை சாத்திக்கிட்டு அவன் பூஜை போடுறான்றான், என்ன பெரிய பூஜை போட்டுற போறான், நம்ம கிட்ட இருக்கோம் இல்லாட்டி வானான்னு சொல்லுவோம். அதை சொல்ற தைரியம் கிடையாது அவனுக்கு. சாமியார் நல்லவர் என்ன செஞ்சிட போறாரு. நாம என்ன பண்ணுவான், ஒரு சொல்யூஷன்ல இந்த மயக்க மருந்தை போட்டு அந்த பொம்பளை கெடுத்துருவான். இப்போ இதனால என்ன ஆகுது பாருங்க, பின்னாடி தெரிஞ்சிடும். இந்த வாந்தி எடுப்பா, இந்த மாதிரி ஒரு கேஸ் நடந்தது. என்னன்னா அந்த பொம்பளை கர்ப்பம் ஆயிட்டு வயிற்றுல வாங்கி போய் குத்திக்கிறான். குழந்தை உண்டாகுனா சந்தோஷத்தான பொண்ணும், வயிற்றை குத்தும் போது எல்லாரும் சந்தேகம் வந்துருச்சு, இவன் குழந்தை உண்டாகிறதுக்கு போய் கொண்டாடுறதுக்கு போயெல்லாம் வயிற்றுல குத்திக்கிறாருன்னு. அப்புறம் பார்த்தா தான் உண்மையை சொன்னான். அதுக்குள்ள அவன் ஜாமியார் மூட்டை கட்டான்னு வச்சுக்க. ஏன் இந்த மாதிரி குருட்டு நம்பிக்கை வைக்கிறீங்க? அதே மாதிரிதான் சார் இந்த இந்த இருக்கும் சென்டருங்க, கருத்தரிப்பு சென்டர்கள், அங்க போவாங்க. இந்த ஆண்கள்ல வந்து இந்த ஸ்பேம் ப்ராப்ளம் நிறைய பேருக்கு இருக்கு இப்போ மாடர்ன் உலகத்துல. இது வந்து அதாவது லேடிக்கு கருமுட்டை நல்லா இருக்கும், ஆனா இவருக்கு வந்து அந்த குறிப்பிட்ட ஹவர்ஸ் வாழணும். அது அந்த ஸ்பேமில் உள்ள அந்த அணுக்கள் அது முடியாது, சில பேருக்கு போயிடும். அதனால அவன் என்ன பண்ணுவான், அந்த விந்து எடுத்து விந்து பேங்குன்னு வச்சிருப்பான், யார் யாருதையோ இவங்கள பிரெயின் வாஷ் பண்ணுவாங்க அந்த கருத்துரும்ல, உன் புருஷனுக்கு அந்த தகுதி இல்லைம்மா அதை எடுத்து போட்டலான்னு. இவங்கள ஒரு குருட்டு நம்பிக்கையில என்ன அந்த லேடி வெறுத்தாலும் இந்த ஆள் என்ன பண்ணும், ஐயோ நம்ம பொண்டாட்டி இதுல இருந்தானே உற்பத்தி ஆகுது, பரவாயில்ல நமக்கு இன்னும் கொஞ்சம் அஃபெக்ஷன் கிடைக்குமான்னு சொல்லி தான் பண்ணுவான். நான் நாளைக்கு இது மாதிரி குழந்தை உண்டானதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த டாக்டரேஷன் நல்லவங்களா இருக்கலாம், அங்க இருக்கிற ஸ்டாஃப் கொஞ்சம் சில அங்க இருக்கிற எங்கேயுமே கிரிமினல்ஸ் இருப்பாங்க இல்லையா, அதை அந்த குறிப்பிட்ட விந்து கொடுத்தான் பாருங்க, அவங்ககிட்ட சொல்லிடுவாங்க, ஏய் இப்போ பாரு உன் குழந்தை இந்த வயசு ஆகிட்டு இருக்குன்னு. உடனே அவன் பிளாக்மெயில் பண்ணுவான் அந்த ஏரியா, ஏய் யாருது அது, யார் புள்ள தெரியுமா அப்படின்ட்டு. இது ஒரு சினிமாவிலே நம்ம பார்த்துருக்கோம், புரியலைங்களா? சினிமாவில் பார்த்துருக்கோமா இல்லையா? அதனால குருட்டு நம்பிக்கை இது. இப்போ நம்ம வந்து ஒரு கருத்தரிப்பு சென்டருக்கு போறோம்னா நமக்கு ஒரு தெரிஞ்ச டாக்டர் மூலியமாவோ அல்லது அந்த மாதிரி இருக்கிறவங்க அவர் போயிட்டு பார்க்கலாம், தப்பு இல்லை. உண்மை இருக்கிறவங்களும் இருக்காதான் செய்யறாங்க. ஆனா நீ செய்து நான் குருட்டு நம்பிக்கை. இன்னொன்று பாருங்க சார், என்னுடைய மிக நெருங்கிய நண்பர், என் கூட அதிகாரியா இருந்தவர், அவருக்கு இந்த கேடு ப்ராப்ளம், என்ன மாதிரி எனக்கும் கேடு ப்ராப்ளம். கேடுன்னா கரோனரி ஆர்டரி டிசீஸ், அதான் ரத்த குழாய் அடைப்புன்னு சொல்றோம் பார்த்தீங்களா, அது இருக்கு. இப்ப நான் கிட்ட பதினஞ்சு பதினாறு வருஷமா அதை மாத்திரை போட்டு இருக்கிறேன். என்ன, நான் சைவ உணவு சாப்பிட்றவன், அதனால எனக்கு இந்த ஆயில்ஸ் எல்லாம் அதிகமா போகல. என் நண்பர் கொஞ்சம் அசைவம் சாப்பிட்றவரு, அதனால அவருக்கு இந்த ஆயில் எல்லாம் ஏறி கொஞ்சம் மோசமா இருந்துச்சு. டாக்டரு அட்வைஸ் பண்ணார், ஒழுங்கா மாத்திரையை போட்டு வந்துருங்கன்னு. அவர் செய்யல, நான் ஒழுங்கா போட்டு வரேன். பாருங்க, அதாவது ஆயில் அதிகமா சேர்க்கிறாதான், நான் வந்துட்டு ஒழுங்கா போட்டு வரேன், இவர் அதெல்லாம் சாப்பிட்றவர் என்ன பண்றாரு, முரட்டுத்தனமா இருக்காரு. கேட்டா என் சாமியார் எல்லாத்தையும் பாத்துருவாருன்னாரு. கடைசியில என்ன பண்ணாரு, ஒரு காலகட்டத்துல அந்த மாத்திரை மேல அவருக்கு அலுப்பா இருக்கான். காலையில போடணும், மத்தியானம் போடணும், ராத்திரி போடணும், மூணு வேளை. அந்த மாத்திரைகளை பார்த்தீங்கன்னா இந்த ரத்தத்தை பாருங்க, ஆஸ்பிரின் அது வந்து உங்களுக்கு இல்லை இல்லை இதாகி கொடுக்கும், தின்னராகி கொடுக்கும், குறைச்சி அதாவது மெல்லிசாகி கொடுக்கும் ரத்தத்தை. அது இன்னொன்று பார்த்தீங்கன்னா ரத்த குழாய் விரிவடைக்கிறோம். இப்படி சயின்டிஃபிக்கா ப்ரூவன் டேப்லெட்ஸ், அதாவது ஒழுங்கா எடுத்துக்கணுமா இல்லைங்களா, நீங்களே சொல்லுங்க. ஆனா சாமியார்கிட்ட போனோடனே, சாமி எனக்கு இந்த மாத்திரைலாம் எடுத்து ரொம்ப கஷ்டமா இருக்கு, நீங்க எடுக்காதையா பண்ணுங்கன்னு சொல்ல போய் அந்த ஆள் என்ன பண்ணா, தூக்கி குப்பையில போடாத மாத்திரலாம் நான் சரி பண்றேன்னு சொல்லி முதுக தடவி விடுறேன், வயிற்றை தடவி விடுறேன்னு தடவி விட்டுருக்காரு ஒரு பத்து நிமிஷம். இன்னோட எல்லாம் முடிஞ்சுது, ரத்த குழாயெல்லாம் போயிடுது, நீ வீட்டுக்கு போய் சந்தோஷமா போன்ட்டாரு. அவர் ஒரு ஃபேமஸ் சாமியார் தான், நமக்கு தெரிஞ்சவர் தான், இப்ப வெளிநாட்டுல இருந்துட்டு இருக்காரு அவர் தனி தீவுல. அது விடுங்க, இப்ப நான் அது வரல. இப்போ இந்த ஆள் ரெண்டு மாசம் சாப்பிடாம இருந்தாங்களா, அதுக்கப்புறம் ரொம்ப வலிக்குன்னு சொன்னோடனே அந்த அம்மா எனக்கு ஃபோன் பண்ணாங்க, என்னங்க இது மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. நான் அந்த ஆளு கூப்பிட்டு சொல்றதுக்குள்ள போயிட்டாரு. என்னன்னு கேளு, கிட்டத்தட்ட ரெண்டு மாசம் மூணு மாசம் தான் சார் தாங்கும் அந்த மாத்திரைலாம், அதுக்கப்புறம் போடணுமா இல்லையா? இப்ப பாருங்க, ஒரு குருட்டு நம்பிக்கை, ஒரு சாமியார் மேல வச்ச குருட்டு நம்பிக்கை, இந்த மெடிசனை சாப்பிடணும் அந்த எண்ணம் அவருக்கு வரல பாருங்க. இதனால அந்த ஆள் மட்டும் இழக்கலைங்க, அவங்க ஏதோ ஒரு கவர்மெண்ட் ஆபீஸ வேலை செஞ்சாங்க, அதெல்லாம் இந்த அம்மா சமாளிச்சுட்டாங்கன்னு வச்சுங்க. சப்போஸ் நாளைக்கு சின்ன சின்ன குழந்தைங்களா இருந்தது, அவங்க கெயில என்ன ஆயிருக்கும்? அதனால இந்த குருட்டு நம்பிக்கை வைக்கிறவனால அந்த ஆள் மட்டும் கெட்டுறது இல்லைங்க, அவங்கள சார்ந்து இருந்தவங்களையும் சேர்ந்து கட்டுவாங்க. அதனால மூட நம்பிக்கையோட கொடியது குருட்டு நம்பிக்கை அப்படின்னு சொல்லி இந்த பதிவுல முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.